எங்கள் ஊர் கல்லல் தேர் திருவிழா வேறு லெவல் கொண்டாட்டம்.
Amazing!
குடும்பத்தோடு ஒன்றா போய் அந்த தேருக்கு பக்கத்தில் ஒரு முழம் கதம்பத்தை வாங்கி அந்த தேர் மேலே வீசி வழிபட்டு அந்த தேரை சுற்றி பார்க்குற சுகமே வேறு லெவலில் இருக்குங்க. பாக்கெட்டில் உள்ள பணத்தை செலவு செய்யணும்னே நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரியான விளையாட்டுகளை கலந்துக்கிடுவாங்க. அதுவும் ரொம்ப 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 சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும். திருவிழான்னு வந்தாலே இந்த மாதிரியான விளையாட்டுக்கள் அதிகமாக இருக்கும். அதில் இந்த விளையாட்டு ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று. ஏறி ஒரு தடவை விளையாண்டு பார்த்தேன், அம்புட்டு தான். பத்தாததுக்கு என் பிள்ளைங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு கார் ஓட்டுறதை பாருங்கள். நம்ம ஆள் ஃபஸ்ட்டு வர்றது சாயி, எப்படி அழகாக கார் ஓட்டுறான் பாருங்கள். ரெண்டாவது வருண், அவனும் அப்படி தான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா, அவங்களும் இந்த கார் ஓட்டுறதுல ரொம்ப பிரியம். என்ன வேகமாக சுற்றுனாங்க தெரியுமா? அப்படி தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு. திருவிழாவுக்கு போய் குடும்பத்தோடு சேர்ந்து வழிபட்டு இந்த மாதிரியான விளையாட்டுகளில் பிள்ளைங்களெல்லாம் கலந்துக்கிற வச்சு அதை வேடிக்கை பார்க்குற சுகமே தனி சுகம்தான். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு எங்களுடைய தேர் திருவிழா. நன்றி, வணக்கம்.